ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை, இன்று ஆனி அமாவாசை. இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை உங்கள் வீட்டோட பூஜை அறையில் நீங்கள் வைக்கிறதுனால உங்களுடைய கடன் அனைத்தும் காணாமல் போகும். வீட்டில் பணம் நிரம்பி வழியக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அது என்ன வழிபாடு முறைன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் மற்றும் பெல்லை கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்னென்ன பொருட்களை பூஜை அறையில் வைத்து என்ன மாதிரி வழிபாடு செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக அமாவாசை அப்படிங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் தான். அதுலேயும் இந்த அமாவாசை எந்த மாதங்களில் வருங்கிறத பொறுத்து அந்த அமாவாசை தினத்துக்கு பலன்கள் வந்து வேறுபடும். இப்போ தை அமாவாசை, மாசி அமாவாசை, ஆடி அமாவாசை இது மாதிரியான பல முக்கிய அமாவாசை தினங்களுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு நடத்துவோம். ஆனால் ஆனி அமாவாசைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு நடத்துறதுனால பலவிதமான செல்வங்கள் நமக்கு வந்து சேரும். சொல்லப்போனால் இந்த ஆனி அமாவாசை நம்ம பெருசாக தெய்வ வழிபாட்டுக்கு பயன்படுத்த மாட்டோம். ஆடி திருமஞ்சனம் மட்டும்தான் ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கிய விசேஷ தினம். அமாவாசையில் பொதுவாக பித்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது, பசுக்களுக்கு தானம் கொடுக்கிறது, காக்கைக்கு உணவு அளிப்பது, இறை வழிபாடு செய்கிறது, இது மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு பெரும்பாலும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் இந்த பிரபஞ்சத்தோட சக்தி அதிகரித்து காணப்படுவதால் சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி நாட்களில் நம்ம இந்த விதமான பரிகாரங்கள் செய்கிறோமோ அதுக்கான பலன்கள் நமக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். அந்த வகையில் இன்று ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை என்ன மாதிரி விஷயங்களில் செய்யணும், முதல்ல அமாவாசை திதி எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணிக்கு முடியுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை அமாவாசையாக இருந்தாலும் ஜூன் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி முதல் ஐம்பத்தி ஏழு நிமிஷத்துக்குள்ளாமே அமாவாசை திதி பிறந்துகிறது. அது மறுநாள் புதன்கிழமை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை சரியாக அஞ்சு மணி வரைக்கும் தான் இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் அமாவாசைக்கான இறை வழிபாடு பண்ண போகிறீங்கன்னா பித்ருக்களுக்கு தர்ப்பணம் போட்டு வழிபாடு பண்ண போகிறீங்கன்னா, இல்லை தர்ப்பணம் வேறு ஏதாவது கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அது எல்லாத்துக்கும் மாலை ஐந்து மணிக்குள்ளே முடிச்சிடணும். புதன்கிழமை பன்னிரெண்டு பதினஞ்சுக்கு ராகு காலம் ஆரம்பிக்குது. காலையில் ஏழு நாற்பத்தஞ்சுக்கு யமகண்டமும் இருக்குது. இந்த இரண்டு நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் தாராளமாக திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு வழிபாடு செய்வதற்கோ நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதிகாலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு உங்கள் வீட்டோட பூஜை அறையை கழுவி சுத்தப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி உங்கள் முன்னோர்களுடைய ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவை கழுவி சுத்தப்படுத்தி அதுக்கு பொட்டு வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து நீங்கள் தயார் செஞ்சு வச்சுக்கணும். எப்போதும் போல் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு எந்த மாதிரி வழிபாடு நீங்கள் வீட்டில் செய்கிறீங்களோ அந்த இறை வழிபாட்டாக இருக்கலாம் அல்லது பித்ருக்களுக்கான வழிபாட்டாக இருக்கலாம். இப்படி எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் எப்பவும் கூடவே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு நாம் ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஆனி மாதத்தில் வரக்கூடியதுக்கு எந்த விசேஷ தினங்களுக்கும் பெருசாக நம்ம கணக்கில் எடுத்துக்கவே மாட்டோம். ஆனி திருமஞ்சனத்தை தவிர வேறு எதையுமே நம்ம பெருசாக எடுத்துக்கிட மாட்டோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நேரங்களில் தெய்வங்கள் ஓய்வில் இருப்பாங்களாம். இப்படி தெய்வங்கள் ஓய்வில் இருக்கக்கூடிய இந்த வித ஒரு ஆனி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடு தெய்வங்களுக்கு சீக்கிரமாக போய் சேருமா, நம்மளோட கோரிக்கை சீக்கிரமாக நிறைவேறும். ஆனி முடிஞ்சு அடுத்த மாதம் ஆடி வந்துடும். ஆடி மாதத்தில் எல்லா கோயிலையும் திருவிழாக்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். எல்லா தெய்வங்களுக்கும் வழிபாடு நடக்கும். எல்லா தெய்வங்களும் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. பிறக்கக்கூடிய ஆடி மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக அமையணும். அப்படி ஆனி பதினொன்றாம் தேதி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிடணும். முடிஞ்ச அளவு தான தர்மங்கள், அதாவது வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளியுங்கள். அப்படி பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அமாவாசை தினத்தில் தானங்கள் நாம் எந்த அளவு செய்கிறோமோ அதை பொறுத்து தான் பித்ருக்களுடைய சாபம், பித்ருக்களுடைய தோஷம் வேறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கும். பித்ருக்களுடன் நிவர்த்தியாகவும் முடியும். இன்னொரு பக்கம் நாளைய தினம் புதன்கிழமை விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாள். அதுபோக புத்திரக்காரர்கள்னு அழைக்கப்படக்கூடிய தொழிலில் வியாபாரத்தில் நமக்கு நல்ல ஞானத்தை அறிவை கொடுக்கக்கூடிய புதன் பகவானுக்குரிய நாளாக இந்த நாள் இருக்கும். இப்படி எல்லா தெய்வங்களும் வணங்குறதுக்கான அற்புதமான ஒரு நாளாக தான் இந்த வித ஆனி அமாவாசை வந்திருக்குது. இந்த ஆனி அமாவாசையில் இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து உங்கள் வீட்டு ஃபோட்டோ வீட்டு ஃபோட்டோ பக்கத்தில் பூஜை அறையில் வச்சிங்கன்னா நீங்கள் பூஜை பண்ணுறதுனால சகல விதமான செல்வங்களும் சௌபாக்கியங்களும் உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும். அந்த மூன்று முக்கியமான பொருட்களை நீங்கள் தயார் செய்து அதை சின்னதாக கட்டுறதுக்கு ஒரு துணி தேவைப்படும். அதை நீங்கள் மஞ்சள் நிறத்துலேயோ அல்லது வெள்ளை நிறத்துலேயோ அல்லது பச்சை நிறத்துலேயோ நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
அல்லது உங்ககிட்ட என்ன நிறம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதில் நீங்கள் இந்த மூன்று பொருட்களை வைக்க போகிறீங்க. அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்லுப்பு. ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு இருந்தாலே போதும். கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். மகாலட்சுமி தாயார் அம்சம் நிறைந்த ஒரு பொருள் தான் கல்லுப்பு. அது கூட ஒரே ஒரு சில்லறை நாணயம், அதாவது ஐந்து ரூபாய் அல்லது இரண்டு ரூபாய் அல்லது ஒரு ரூபாய் சில்லறை நாணயம். சில்லறை நாணயம் அப்படிங்கிறது லட்சுமி குபேரர் வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். சொல்லப்போனால் மகாலட்சுமி தாயாருக்கும் பிடிச்ச பொருள் இந்த சில்லறை நாணயம்தான். அதுக்கப்புறம் ஒரே ஒரு மஞ்சள், அது கிழங்கு மஞ்சள் அல்லது விளரி மஞ்சள், ஏதாவது ஒரு மஞ்சளை நீங்கள் எடுத்துக்கோங்க. அது உங்கள் விருப்பம்தான். உங்ககிட்ட என்ன மஞ்சள் இருக்கோ அதை ஒரே ஒரு துண்டு மஞ்சள் எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஐந்து மணிக்குள்ளே, அதாவது நாலு மணியில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி நாலரை இல்லாட்டி ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் அதை முடிச்சிடணும். ஏன்னா ஐந்து மணிக்கு பிறகு அமாவாசை முடிந்து பிரதமை ஆரம்பிச்சிடும். பிரதமை வந்தால் நீங்கள் செய்யக்கூடிய வீட்டில் பூஜை செய்யக்கூடிய பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு உங்கள் வழிபாடு எல்லாம் முடிச்சிடுவீங்க. பித்ருக்களுக்கு வழிபாடு நடத்திடுவீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணி உங்கள் ஓய்வு நேரத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதும். பூஜை அறையில் நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த துணி வெண்மை நிறம் அல்லது மஞ்சள் நிறம் அல்லது பச்சல் பச்சை நிறம், அதை உங்கள் உள்ளங்கை அளவுக்கு சதுர வடியில் நீங்கள் தயார் செய்து வச்சுக்கோங்க. தயார் செய்து வைக்கக்கூடிய அந்த துணியை மேலே ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு அல்லது ரெண்டு மூணு ஸ்பூன் கல்லுப்பை போட்டுட்டு அதுக்கு நடுவில் ஒரே ஒரு சில்லறை நாணயத்தை ஒன்றை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கிழங்கு மஞ்சள் அல்லது விளரி மஞ்சளை வைக்கணும். வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அதை பூஜை அறையில் இருக்கட்டும். இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் முதல் விநாயகர் பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு அல்ல அடுத்து புதன் பகவானை மனதார வேண்டிக்கோங்க. கடைசியாக இப்போ நீங்கள் வேண்டக்கூடிய தெய்வங்கள் ரொம்ப முக்கியமான தெய்வங்கள். அதுலேயும் முதல் தெய்வம் உங்களுடைய குலதெய்வம். குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைச்சா ஓஹோன்னு இருக்கும். குலதெய்வம் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குதோ அந்த அளவுக்கு குலதெய்வம் நமக்கு நல்ல விஷயங்களை வாழ்த்தி வழங்குவாங்க. அதாவது குலதெய்வத்தை நீங்கள் வணங்கும் பொழுது ஓம் குலதெய்வத்துடைய நேம், அதாவது ஓம் சொல்லி இப்போ குலதெய்வத்துடைய நேம் சொல்லி நமகன்னு ஒரு மூணு முறை சொல்லுங்கள். அடுத்ததாக சந்திர பகவானை மனதார வேண்டிக்கோங்க.
ஏன்னா இதெல்லாம் வந்து அமாவாசை அப்படிங்கிறது சந்திர பகவானுக்குரிய ஒரு தினம்தான். சந்திர பகவான் யார்? மனோகரன். அதாவது மனக்குழப்பம், சஞ்சலங்கள், சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள், இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் தான் இந்த சந்திர பகவான். அவரை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவருடைய மந்திரங்களை சொல்லி அவரை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடைசியாக வணங்கக்கூடிய கடவுள் வந்து சிவபெருமான். சிவபெருமானுடைய அருள் நமக்கு எப்பவுமே இருக்கணும். ஏன்னா சிவபெருமான், சந்திர பகவான் இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து பார்க்க முடியாது. இப்படி எல்லா தெய்வங்களையும் மனதார வேண்டிக்கிட்டு, உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டிக்கிட்டு உங்கள் வீட்டோட பூஜை அறையில் விளக்கு எரியக்கூடிய, தீபம் எரியக்கூடிய அந்த நேரம் வைக்கும்போது அந்த துணி மேலே இந்த மூன்று பொருட்களையும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. சரியாக அரை மணி நேரம் இல்லாட்டி ஒரு மணி நேரம் கழித்து அந்த மூன்று பொருட்களையும் அந்த மஞ்சள் நிற மூட்டை இல்லாட்டி வெள்ளை நிறம் இல்லாட்டி பச்சை நிறத்தில் நீங்கள் அதை மூட்டையாக கட்டி வச்சுருப்பீங்க. அதை அப்படியே உங்கள் பூஜை அறையில் ஏதாவது ஒரு சாமி படங்கள், எந்த சாமி படங்கிறதெல்லாம் இல்லை, ஏதாவது ஒரு சாமி படத்துக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. அதை மற்றவங்க கண்ணில் பட்டாலும் பரவாயில்லை, கூடுமான அளவு யார் கண்ணிலையும் உங்கள் குடும்ப நபர்கள் தவிர வேறு யார் கண்ணிலையும் படாத மாதிரி அந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி அதை வச்சுக்கோங்க. வார வாரம் வரக்கூடிய செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் அந்த மூட்டையில் நீங்கள் தீப தூபம் காமிக்கணும். சுத்தபட்சமாக இல்லாமல் அந்த மூட்டையை தொடுறதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அமாவாசை பௌர்ணமி மாதிரி நாட்களில் அந்த பொருட்களை நீங்கள் பிரித்து பார்க்கலாம். அதில் காய்ந்து போய் காய்ந்து போய் கூட இருக்கலாம். அதாவது எப்படி சொல்கிறதுனா, உதாரணத்துக்கு அதில் இருக்கிற கல்லுப்பு அந்த மூட்டையை கட்டினீங்கன்னா கொஞ்ச நாளில் அது தண்ணியாக வடிய ஆரம்பிச்சிடும், கல்லுப்பு கரைய ஆரம்பிச்சிடும். இது ஒரு அமாவாசை தினத்துக்கு இது நீங்கள் வைக்கிறீங்கன்னா அடுத்து வரக்கூடிய அமாவாசை தினத்துக்கு அந்த பழைய பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு அந்த நாணயத்தை எடுத்துட்டு அந்த உப்பு மஞ்சள் எல்லாத்தையுமே தண்ணியில் விட்டுருங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா, அந்த கிணத்துல உள்ள தண்ணீர் அந்த மாதிரி தண்ணீரில் விட்டுருங்க. வரக்கூடிய அதுவும் அடுத்த அமாவாசை ஆடி அமாவாசை தான் அடுத்து வரும். உங்களுக்கு ஆடி அமாவாசை தினத்தில் இந்த பொருட்கள் எல்லாத்தையும் மறுபடியும் நீங்கள் புதுப்பித்து எங்கே எடுத்தீங்களோ அதே இடத்துல அதே துணியில் வச்சு கட்டலாம். ஒருவேளை அந்த துணி வந்து கொஞ்சம் வீணாக போயிருந்துச்சுன்னா மறுபடியும் வேறு ஏதாவது ஒரு துணியை தயார் செய்து அதே மாதிரி கலரில் ஏதாவது வைத்து அந்த மூன்று பொருட்களையும் வைத்து நீங்கள் மூட்டையாக கட்டி எந்த இடத்துல எடுத்தீங்களோ அந்த இடத்துலையே வச்சிடணும். அவ்வளோதாங்க இந்த பரி பரிகாரம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சதுக்கப்புறமா எல்லா விதமான தெய்வங்களுடைய அருள் கடாட்சமும் உங்கள் குடும்பத்தில் நிறைந்திருக்கும்.
அதுக்கப்புறம் நீங்கள் எதை தொட்டாலுமே வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வளர்பிறை நாட்கள் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அமாவாசை மாதிரியான நாட்களில் நீங்கள் பரிகாரத்தை செய்யும்போது அதுக்கப்புறம் வரக்கூடிய வளர்பிறை நாட்களில் நீங்கள் வேண்டக்கூடிய விஷயங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நல்ல செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படிங்கிற வேண்டிங்கன்னா கட்டாயம் அந்த செல்வ செழிப்பு உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த ஒரு பரிகாரத்துக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய நேரம், இதுக்கான செலவு அப்படிங்கிறது மொத்தமாகவே ஒரு அஞ்சு நிமிஷம்தான். செலவு கூட ரொம்பவே கிடையாது. அதில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் பெருசாக செலவு பண்ண போகிறதில்ல. வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வச்சு நீங்கள் இதை ஈஸியாக செய்யலாம். அதாவது நம்ம வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சளையோ கல்லுப்பையோ நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஒரு ஆனி அமாவாசையில் இதை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.